Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். சர்வதேச நாடுகளின் அழுத்தங்களை மீறி ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் போன்ற உலகளாவிய அமைப்புகளினுடைய கோரிக்கைகளையெல்லாம் புறந்தள்ளி ராஃபாவுக்குள் இராணுவ நடவடிக்கை ஆரம்பித்துள்ள இஸ்ரேல் தற்பொழுது இஸ்லாமிய போராளிகளின் எதிர்த்தாக்குதலை சமாளிக்க முடியாமல் ராஃபாவுக்குள் திணறிக் கொண்டிருப்பதாக அங்கிருக்கும் களமுனை செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவம் தாம் ராஃபாவுக்குள் முன்னேறிக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவமும் அந்த நாட்டு ஊடகங்களும் சொல்லிக் கொண்டாலும் கூட களத்தில் இருக்கக்கூடிய நிலைமை வேறாகவே தற்பொழுது அங்கே இருக்கின்றது. குறிப்பாக கமாசினுடைய அல்கசாம் படைப்பிரிவினர், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவினர், இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய சிறப்பு படைகள், அல் அக்ஷா படையினர், முஜாஹிதீன்கள் என ராஃபாவுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக அங்கே அவர்கள் நடத்தியிருப்பதில் கடந்த 4-5 நாட்களுக்குள் மட்டும் மிகப்பெரிய அளவிலான சேதம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினத்திலே ரஃபா மற்றும் ஜபாலியா போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவ வீரர்களை குறிவைத்து ஸ்னைப்பர் தாக்குதலும் நேருக்கு நேர் துப்பாக்கிச் சண்டைகளும் அல்ஜாசின் 105 ஏவுகணை தாக்குதலுமாக மிகப்பெரிய அளவில் கமாஸ் போராளிகள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் 14க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதாகவும் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருப்பதாகவும் சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகங்களே 10க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக ரஃபாவின் மேற்கு பகுதியில் நடந்த சண்டையில் மட்டும் 15க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாக்களும் வடக்கு இஸ்ரேலுக்குள் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவு தாக்குதலை அங்கே மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹமாஸ் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ரஃபாவுக்குள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் வடக்கு இஸ்ரேலுக்குள் கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கட்டளை மையம் ஒன்று அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாவின் ஜிகாத் முக்னியே என்று சொல்லக்கூடிய அதிநவீன ஏவுகணை முதல் முறையாக இஸ்ரேலுக்குள் நேரடி தாக்குதலை செய்திருக்கின்றது. இந்த ஏவுகணை அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிகாட்டும் ஏவுகணையாக காணப்படுகின்றது. இந்த ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவ தளத்திற்கு பாரிய அளவான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஒரு புறத்தில் ஹமாஸினுடைய ராஃபாவுக்குள் தாக்குதல், வடக்கு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில், அதாவது இஸ்ரேல் அமைச்சரவையின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் மூலோபாய பாதுகாப்பு திட்டமிடலுக்கு பொறுப்பான அதிகாரி ஜெனரல் ஜோரம் ஹாமோ அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதுவரை இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கை காசாவுக்குள் ஆரம்பித்த பின்னர் பல முக்கிய அதிகாரிகள் தங்களுடைய ராஜினாமாவை செய்திருக்கின்றார்கள். கடந்த மாதத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தின் உளவு பிரிவு ஷின்பெட்டினுடைய உள்ளக உளவு பிரிவின் தலைவரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதற்கு அடுத்தபடியாக தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் திட்டமிடலுக்கு பொறுப்பான அதிகாரியும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் காசாவிலோ ரஃபாவிலோ ஒரு பாரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் போர் அமைச்சரவைக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் கூட மிக கடுமையான ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனை சமாளிக்க முடியாத அல்லது எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில்தான் இந்த அதிகாரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ராஜினாமா செய்து கொண்டிருக்கின்றார்கள் என சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இதுவரை நாளும் இஸ்ரேலுடன் வெளியில் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறுபட்ட அறிக்கைகள், ஆக்ரோஷமான பேச்சுக்களை கூறினாலும் கூட இஸ்ரேலுடன் கள்ள உறவை கொண்டிருக்கக்கூடிய எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளுக்கும் ராஃபாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் அங்கே இருக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இஸ்ரேலுடனான உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்று கூறி போராட்டங்களில் ஈடுபடும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கின்றது. எகிப்து, ஜோர்டான் இரண்டு நாடுகளிலுமே இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை இவர் அரசு துண்டிக்க வேண்டும் என அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வீதிக்கிறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலை வழக்கில் தென்னாப்பிரிக்காவுக்கு அடுத்தபடியாக அந்த வழக்கில் கொலம்பியா இணைந்து கொண்டார்கள், நிகார்குவாவும் இணைந்து கொண்டார்கள். இந்த நிலையில் எகிப்தும் தென்னாப்பிரிக்காவின் உடைய வழக்கில் தாம் இணைந்து கொள்வதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 40,000 தனிநபர்களின் மரணத்திற்கு காரணமான இந்த படை நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாதது மட்டுமல்ல, ராஃபாவில் இவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய தரை வழி தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான மக்களின் உயிர்கள் ஆபத்தில் சிக்கியிருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலை வழக்கில் தாமும் இணைந்திருப்பதாக எகிப்து அறிவித்திருப்பது இஸ்ரேலுக்கு மிக பெரும் நெருக்கடியையும் அதிர்ச்சியையும் அளித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலை கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடிய இஸ்ரேலின் கூட்டாளி அமெரிக்காவுக்கும் ஒன்றன்பின் ஒன்றாக இந்த நாடுகளின் எதிர்ப்பு நிலை மிகப்பெரிய சிக்கலாகவும் ராயதந்திர நெருக்கடியாகவும் மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராஃபாவுக்குள் அடுத்து என்ன செய்ய போகின்றார்கள்? இஸ்லாமிய இயக்கங்களின் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் அவற்றை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. தொடர்ச்சியாக காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகில நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.